ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய கூலி நேற்றைய ராணி. இன்றைய கூலி நேற்றைய ராணி. ஆமாங்க, வாழ்க்கையை ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. விதி, சதி, நேரம், முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். கற்றுக்கொள், தேடிக்கொள். முந்தானத்து ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் ஒரு கிராமத்தில் ஒரு காலத்தில் நாங்கள் எப்படி இருந்தோம், இப்போ எவ்வளோ முன்னேறி இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு நூற்றாண்டு விழாவில் அவங்க நடித்து காட்டின ஒரு கிறிஸ்டின் ப்ரோக்ராம். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மனிதர்களாக வாழ்ந்திருக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு ஒரு கொடூரமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அங்கே எங்களுக்கு மிஷினரியாக வந்து எங்களுக்கு வாழ்வியலை கற்றுக் கொடுத்து எங்கள் வாழ்க்கை நடைமுறைகளை மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க பெரிய வாழ்க்கையை மாற்றிருக்காங்களான்னு சொன்னால் முன்னாடியை விட கொஞ்சம் பரவாயில்ல. ஆமாங்க, ஒரு மனுஷன் ஏழையாகவும் பிறக்கிறான், பணக்காரனாகவும் பிறக்கிறான். அவனுக்கு குழந்தையில் ஒரு வகையான அறிவு இருக்குது, ஒரு வயசில் ஒரு வகையான அறிவு இருக்குது, அப்புறம் ஒரு வயசில் ஒரு வகையான அறிவு இருக்குது. இப்படி படிப்படியாக வாழ்ந்து அவன் வாழ்க்கையில் முடிஞ்சு போகிற வாழ்க்கையில் பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, நான் இளைஞனாக இருந்தேன், முதிர் வயது உள்ளவனாயும் மாறினேன், நீதிமானின் அப் சந்ததி அப்பத்துண்டுக்கு அலைந்து திரிந்ததை என் கண் கண்டதும் இல்லை, காது கேட்டதும் இல்லை. அப்போ நீதிமானின் சந்ததி அப்படின்னு சொன்னோம்னா நூலை போல சேலை, சேலையை போல பிள்ளை, தாய் தகப்பன் வளர்ப்பு. கடவுள் சொல்கிறாரு, உன் தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, உன்னை தேடுகிறேன். வேதத்தில் ஒரு இடத்துல நான் படிச்சுக்கிட்டு வரும்போது மனுஷனை நோக்கி கடவுள் இருபது முறை, கிட்டத்தட்ட பல முறை நான் கடவுள், நீ இப்படி நட, நல்லா நடன்ட்டு யார் மூலமாவது கொண்டு பேசிக்கிட்டே இருப்பாராம். அதை கேட்டு திருந்துறவங்க நல்வழியை எடுத்துக்கிறாங்க, அதை கேட்டு திருந்தாதவங்க கெட்ட வழியை எடுத்துக்கிறாங்க. சரிங்க, கேட்டு திருந்துறவர்கள் நம்மள்கிட்ட மூட நம்பிக்கை வரலாம், உழைக்காமல் இருக்கலாம், இப்படி எவ்வளோ காரியங்கள். நல்ல எண்ணம் இருந்தால் நல்ல வழி கிடைக்கும், சூரியன் உதிச்சா ஒளி கிடைக்கும். அப்போது நம்மளுக்கு நல்ல எண்ணங்களை பேரண்ட்ஸ் ரீதியாகவும் கிடைக்கிது, நாமளும் நாடுகிறோம், கடவுளும் கொடுக்குறாரு.
மாடு மாதிரி கஷ்டப்படு, மகாராஜா மாதிரி வாழு. அப்போ கஷ்டப்படுறதுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கணுங்கிறது என்னுடைய தாய் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அப்போ நம்ம கஷ்டமான வேலைகளை கண்டு பயந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. என்னுடைய நண்பர்களில் சில பேர்கள் நான் பார்ப்பேன், வேலைலாம் செய்ய மாட்டோம்பா, துட்டு மட்டும் வரணும். சில வீடுகளில் போய் பார்த்தோம்னா எவ்வளோ வசதியாக வாழ்வாங்க, ஒரு சோம்பேறித்தனமான வாழ்க்கை. ஒரு வீட்டை நான் பார்த்தேன், அவங்களுக்கு சமைக்க ரெண்டு பேர், வீடு பெருக்க ரெண்டு பேர், பாத்திரம் கழுவ ஒரு ஆள், குழந்தைய பார்த்துக்க ஒரு ஆள், டிரைவர் ஒரு ஆள். அப்போ இந்த அம்மாவுக்கு என்ன வேலை? சாப்பிடணும், லிப்டிக் போடணும், தூங்கணும், தூங்கணும். சரி, இவ்வளோ வேலைக்காரங்க வச்சுருக்காங்களே, இவங்க இப்படி தான் இருப்பாங்களான்னு பார்த்தா சில ஆஃபீஸர்ஸ் ரேஞ்சில் வந்து அவங்க மேலும் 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 படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு மைண்ட் ஒர்க்கு, வெளி ஒர்க்கு அதிகமாக இருக்கிறதுனால வீட்டை கவனிக்க முடியாத காரணத்தினால வீட்டில் இவ்வளோ வேலையாட்களை வச்சுருக்காங்க. ஆனால் சில பேர் ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துடுச்சுன்னா அந்த பணத்தோடைய வாழ்க்கைக்கு தங்களுக்கு சோம்பேறித்தனத்துக்கு கூட சில வேலையாட்களை வச்சுருக்காங்க. இதையும் பார்க்குறோம். சாதாரண வேலையை தானே செய்துக்க முடியும், ஆனால் அதுக்கும் ஒரு வேலையாளை வைக்கிறது ஒரு பந்தா. ஆனால் இப்படி பந்தாவே வாழ்ந்த வாழ்க்கையுடைய ஒரு வரலாறுகளை கொஞ்சம் நினச்சி பார்த்து நம்மளை நம்ம சந்தோஷப்பட்டுக்கிடுறோங்க. அப்போது நேற்றைய ராணி இன்றைய கூலி, இன்றைய கூலி நேற்றைய ராணி. ஒரு சிலவங்க அந்த வயசு பருவங்கள் வரும்போது கஷ்டப்பட மாட்டாங்க, சிந்திக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கைக்கு முன்னோட்டம் கொடுத்தவங்க பின்னாடி கஷ்டப்படுறத உழைச்சி முன்னேறினவங்க பார்த்து பரவாயில்ல அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. அப்படி நம்ம எத்தனையோ பேரை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த உழைச்சி முன்னேறாத மனுஷன்கிட்ட என்னென்ன கெட்ட பழக்கங்கள் வரும்? சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆனால் சுகமாக வாழணுமே நினைக்கிறவன் கஷ்டவான். அப்போ சுகமான வாழ்க்கை எவ்வளோ சோம்பேறித்தனமாக தரும்? அப்படி பார்க்கும்போது ஒரு அண்ணன் என்கிட்ட வ வறுமைப்பட்டுக்கிட்டு இருந்தார். எங்கள் அம்மாவுடைய பாசத்தால், எங்கள் அம்மாவுடைய நேசத்தால் நான் என் லைஃப்பை கெடுத்துக்கிட்டு ரொம்ப வருத்தப்படுறேன். இப்போ எங்கள் அம்மாவும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா என்னென்ன அப்படின்னா, நாங்கள் செய்கிற பெட்டு தொழிலே அவங்களுக்கு பஜாரில் ஒரு நல்ல கடை இருந்திருக்கு. அந்த கடையில் இருந்தவங்க பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க.
அப்போ அவங்களுக்கு ரெண்டு பையன் பிறந்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து இந்த தொழிலும் மட்டம், நம்ம இதோட பெரிய தொழில் செய்யணும் அப்படிங்கிறது ஆசை. முதலாவது தன் செய்யும் தொழிலே தெய்வங்கிறத மறந்து ஒரு ஷோவான தொழிலை செய்யின்றே நினைச்ச அந்த அம்மா தன் பிள்ளைங்கள் வருகிற நேரங்களில் அப்போ தான் கார் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு இருந்திருக்கு. நானும் சொல்கிறேன் ரொம்ப இயர் பேக். அப்போ அந்த காரில் போகிறது, அந்த காரில் வர்றது, ஒயிட் சைட் போடுறது வந்து ஒரு பந்தாவாக இருந்திருக்கு. ஆனால் தன்னுடைய கணவர் செய்கிற தொழிலில் தூசி தும்பு சாதாரண ட்ரெஸ்ஸு சாதாரண தொழில் அந்த அம்மா கண்ணுக்கு தெரிஞ்சதுனால இந்த தொழில் மேலே இன்ட்ரெஸ்டே இல்லை. தங்களுடைய பிள்ளைகளை இந்த தொழிலுக்கு அனுப்பவே இல்லை. இந்த பிள்ளைங்க கார் தொழிலுக்கு போச்சு, சம்பாதிச்சுது, வீட்டில் கொடுத்துச்சு, அப்புறம் உலக மார்க்கமாக வாழ்ந்துச்சுங்க. அதுக்கு மேலே சிந்திக்கவே இல்லை. ஏன்னா அம்மா தன்னுடைய தொழிலை எப்படி பெருசு பண்ணணும்னு நினச்சிருந்தா தானே பிள்ளைங்களுக்கு அந்த எண்ணங்கள் வரும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் போகும்போது கல்யாணம் ஆகுது, அந்த தொழில் ஸ்லோவாகிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே டிரைவர்ஸ் ஆகிட்டாங்க, எல்லாருமே கார் ஆகிட்டு அந்த காரில் எதிர்பார்த்த வருமானங்கள் இல்லை. ஆனால் அவங்க அப்பா செய்த தொழில் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி அதில் கஷ்டப்பட்டவங்க பத்து பேரை வேலைக்கு வச்சு வீடு வசதின்னு வாழ்க்கையில் செட்டில் ஆகிட்டாங்க. அதை தாங்க பார்த்துக்கிட்டு சொல்கிறேன். எங்கள் அப்பாவுடைய தொழிலை நான் கார் ஓட்டுனது கூட தப்பு இல்லை, நான் வாழ்க்கையில் பந்தா போனது கூட தப்பு இல்லை. அந்த பந்தாவும் வாழ்க்கையும் தேவன் காந்தி கூட சொல்லியிருக்க, ஆள் பாதி ஆடை பாதின்ட்டு. நான் அதில் கொஞ்ச நேரம் கஷ்டப்பட என் தாய் எனக்கு சொல்லியிருந்தாலும், இல்லை நான் சில தலைவர்களுடைய எண்ணங்களையும் புக்குகளையும் படித்து அறிவை தேடி அதை நான் கற்றுருந்தா இன்றைக்கி நான் கஷ்டப்பட வேண்டியதில்லை, என் தாயும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. அன்றைக்கி நான் ராஜா மாதிரி வாழ்ந்தேங்க. இன்றைக்கி நான் கூலிக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் ரெண்டு காரை ஃபைனான்ஸ் போட்டு வாங்கினேன். அது வட்டி கட்ட முடியாமல் காரு தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த கடன்லேருந்து மீள முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்த வீடுகளையும் விற்றுட்டு இப்போ ஒரு சாதாரண கூலி வேலைக்கு தாங்க நான் போயிட்டுருக்கிறேன். இந்த கூலி வேலையில் என் தாயையும் பார்க்க முடியல, என் குடும்பத்தையும் பார்க்க முடியல. அன்னைக்கு நான் ராஜாவாக இருந்து சுகமாக வாழ்ந்த வாழ்க்கைக்கு நான் கூலிக்காரனாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு காரணம் விதியா, சதியா, மோசமா, என்ன சொல்கிறது? எல்லாத்துக்கும் மேலே கடவுளுடைய உலகமா? கடவுளும் சொல்கிறாரு, அறிவை தேடுங்கள், என்னை சோதித்து பாருங்கள், நல்லதை நாடுங்கள், நலமானதை தேடுங்கள், பாடுகள் இருக்கும்போது என்னை நோக்கி கூப்பிடுங்கள், உங்களை எட்டாத உயரத்துக்கு உயர்த்துவேன். ஆமாங்க, நம்மளை ஒருத்தங்க அவமானப்படுத்தலாம், ஒருத்தர் நம்மளை கேவலமாக பேசலாம். நம்ம கலரை பார்த்து, நம்ம உருவத்தை பார்த்து, நம்மளுடைய பேச்சை பார்த்து, நம்மள்கிட்ட இருக்க படிப்பறிவு இல்லாமையை பார்த்து, நம்மளுடைய பேக்ரவுண்டை பார்த்து, நம்மளுடைய பிறப்பை பார்த்து, நம்ம பிறந்த சூழ்நிலைகளை பார்த்து நம்மளை கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம கடவுளை நோக்கி கூப்பிடும் போதும், கடவுளையே நேசிக்கும் போதும், கடவுள் பாதையில் போகும்போதும் பயம், அச்சம், சோம்பேறித்தனம், சாபம், செய்வன, பேய், பிசாசு இது எல்லாத்தையும் எதுக்கு நிற்கிற ஒரு திறமையை கடவுள் தருவார். வேதத்தில் சொல்லுகிறதே, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே. ஆமாங்க, கடவுளை தேடும்போது மரணத்தினுடைய கூரை கூட எதிர்க்க முடியும், பாதாளத்தையும் ஜெயிக்க முடியும். கடவுள் நம்மளோடு இருந்தால். நல்லதை நாடுவோம், நல்லதை செய்வோம். அல்லேலூயா, ஆமேன்.